அனைவருக்கும் வணக்கம். வாசக நேயர் அனைவருக்கும் மீண்டும் இந்த பதிவில் சந்திப்பவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சியில் இன்று நாம் kanni rasi கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கோச்சார நிகழ்வாகிய இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு திசாபுத்தி வாயிலாக நடைபெறும் பொழுது உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகிறது என்ற விஷயத்தினை இந்த பதிவில் காண்போம். அதற்கு முன்பாக இந்த பதிவை காணும் அன்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நமது நடராஜ் ஜோதிட ஆய்வு மையத்தில் தனிநபருடைய ஜாதகம் துல்லியமாகவும் திருமண பொருத்தம், பாரம்பரியம் மற்றும் கேபி முறையில் திசாபுத்தி அடிப்படையிலும் குழந்தைகளுக்கு பெயர் வைத்தல், எண்கணிதம், வாஸ்து போன்ற தனிநபர் ஜாதகத்துடன் ஒன்றிய கேள்விகளுக்கு நடராஜ் ஜோதிட மையத்தை அணுகவும். சரி, இப்பொழுது இந்த kanni rasi கன்னி லக்னம் என்பது யார்? பொதுவாக இந்த kanni rasi என்பது காலச்சக்கர வீதியில் 6ஆம் வீடாகவும் மாதத்தில் புரட்டாசி மாதத்தை குறிக்கக்கூடிய ஒரு மாதமாகும். இருவேறுபட்ட காலநிலைகளை கொண்ட ஒரு மாதம், அதாவது உபய மாதம், உபய லக்னம். இவர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தமாதிரி தன்னை மாற்றிக்கொள்வார்கள். அடுத்தவர்களுக்கு உதவி பண்ணும் எண்ணத்துடனும் எந்த சூழ்நிலையும் தனது வெற்றியாக கொள்ள மாற்ற வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு சூழ்நிலையும் மாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய இவர்கள் தென்மேற்கு திசைக்கு உரிய புதன் பகவான் அருள் பெற்று இந்த உலகத்தில் உள்ள பிரபஞ்சங்கள் அனைத்தையும் காக்கக்கூடிய அருள், அனைவர்களுக்கும் உதவி செய்யும் உதவிகளையும் எண்ணங்களையும் தளராமல் செய்யக்கூடிய இவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? பொதுவாக உங்களுடைய லக்னத்திற்கு ஜென்மத்தில் இருந்த கேதுவானது இப்பொழுது பெயர்ச்சியாகி ஆண்டி கிளாக், ராகு கேதுக்கள் எப்பவுமே ஆண்டி கிளாக் வைஸில் பெயர்ச்சியாகும். அப்பொழுது உங்கள் ஜென்மத்தில் இருந்த ஜென்மம் என்றால் உங்கள் ராசியிலே இருந்த கேதுவானது பெயர்ச்சியாகி 12ஆம் இடத்திற்கும், உங்களுடைய 7ஆம் இடத்தில் இருந்த ராகுவானது பெயர்ச்சியாகி 6ஆம் இடத்திற்கும் உங்களுக்கு இப்போ பெயர்ச்சியாகி நிகழ்கின்றது. இந்த ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு நம்மளுக்கு நடைபெற வேண்டும்? பொதுவாக சந்திரன் என்பது, தினச்சந்திரன் என்பது நம்மளுக்கு பலன்களை வாரி தருகின்றது. இந்த சந்திரன் தினமும் ஒரு நட்சத்திரத்தின் வாயிலாக நகரும் பொழுதுதான் அந்த நட்சத்திரத்தின் வழியாக ஆற்றல்களை நம்மளுக்கு அள்ளி தருகின்றது. அதே போல இந்த ராகு கேதுகள் என்பது 1.5 2 காலங்கள் ஒரு ராசியிலிருந்து நமக்கு நல்ல பயன்களோ தீய பயன்களை நம்ம தர காத்து கொண்டிருக்கின்றது. இந்த ராகு கேதுக்கள் எப்பயுமே கர்மா காரங்கள், நம்ம செய்யக்கூடிய வினையின் பயன்களை முன்னோர்கள் செய்த வினைகளையும் சேர்த்து நமக்கு தரக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். ராகுவானது தாத்தாவுடைய கர்மாக்களையும் கேதுவானது பாட்டனுடைய கர்மாக்களையும் நமக்கு அள்ள வேண்டியது. ராகு செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் நம்ம வெளியில் கண்டுகொள்ளலாம். மிகவும் விகாரமாகவும் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் நமக்கு செய்துவிடும். எப்பொழுது நமக்கு ஒரு காயம் பட்டால் வெளியில் தெரிந்துவிடும். ஆனால் கேதுவானது ஊசியை போல நம்ப நுண்ணியது. ஊசியை குத்தினால் தெரியுமா? தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ளேயே வீங்கி கொண்டிருக்கும். அது மேலே கேதுவனுடைய வினைகள் என்பது நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. ராகுனுடைய வினைகள் நல்ல வெளிச்சம் போட்டு காட்டி விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை பொறுக்கும். சரி, இதெல்லாம் எப்போ சார் நடைமுறைக்கு வரும்? உங்களுக்கு நடப்பு திசாபுத்தி காலங்களில் கேது திசையோ ராகு திசையோ நடைபெறும் பொழுதோ அதனுடைய கோச்சார கிரகங்கள், இந்த கோச்சார கிரகங்கள் என்பது தற்காலிகமானது.
உங்களுக்கு திசாபுத்தி நடக்கும்போது ஒரு செயலுடைய தன்மையை மாற்ற வல்லது. அப்பொழுது கேது திசை நடக்கும்பொழுது உங்களுக்கு என்ன செய்யும்? பொதுவாக உங்களுக்கு கேதுவானது 12ஆம் இடத்திலிருந்து நடக்கும்போது உங்கள் லக்னம் என்பது ஞானத்தையும் புகழையும் வெளிநாடு வாழ்க்கைகள் ஞானம். ஏற்கனவே நீங்கள் வந்து ஜென்மத்தில் இருக்கும்போது ஞான விரும்பிகளாக இருந்தீர்கள். இப்பொழுது இந்த 12ஆம் இடத்தில் இந்த கோச்சார கேது இருக்கும்பொழுது சேமித்தல், ப்ராப்பர்ட்டிஸ், ஒரு பிரச்சனையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளுதல், துன்பங்களிலிருந்து விடுவித்தல். நான் சிவனேனு கம்முனு என் மாடு இருந்தாலே எனக்கு பிரச்சனை போதும், நான் ஆளை விடுங்கடான்னு சொல்லி ஒரு பிரச்சனையிலிருந்து நழுகி கொள்ள விரும்புவது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாக சேமிப்பை நாடுவீர்கள். தகவல் தொடர்பு விஷயம் கூட நெக்லெக்ட் பண்ணிட்டு நம்மளோட பயணங்கள் இருந்தால் எங்கேயாச்சும் வெளியூரில் போய் ஒரு நாள் செட்டில்மெண்ட் ஆயிரம்பா. வீடு நில வாகனங்கள் இருந்தால் சரி முடிஞ்சால் நான் வச்சிருப்பேன், இல்லைன்னா அதை மாற்றி ஆல்டர் பண்ணிக்குவேன். குழந்தைகளிடம் வந்து நான் சொல்ல பேச்சே கேட்க மாட்டேங்குது, நீ எப்படியோ இப்போ ஹாஸ்டல் பக்கமாக எங்கேயோ போய் தனித்துவமாக நீ பிரிஞ்சிருந்தாலே நீ கொஞ்ச நாள் யார் கூட கொஞ்ச நாள் சரி விளையாடு, எனக்கு கொஞ்சம் அமைதியாக விடுப்பா, ரிலாக்ஸேஷன் ஆகும். நோயை விட்டு போ, கணவனா போதும்பா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக விடு, எதுவுமே என்னை விடு, என்னை இந்த சமயத்தில் எதுவும் தொந்தரவு பண்ணாத, நான் விட ஃப்ரீயாக என்னுடைய வேலையை நான் செஞ்சாவே போதும், என்னால் எந்த ஒரு சிந்தனையுமே என்னால் செயல்படுத்த முடியவில்லை, சற்று நிம்மதியாக என்னை ஓய்வால் இருந்து நான் தூங்கிட்டு இருந்தாலே எனக்கு பரவாயில்ல. இந்த சமுதாயத்திலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம், சொந்த பந்தமாக எல்லாம் எனக்கு கொஞ்ச நாளைக்கு ரிலீஸில் விடுங்கப்பா. துன்பங்களா எதிர்பார என்ன துன்பங்கள்னு வரும்போது ஒன்றுக்கு இரண்டு விதமான துன்பங்கள் என்னை ஆட்டி படைத்துக் கொண்டது. சமுதாயமா, அந்த சமுதாயத்து மேலே ஒரு வெறுப்புணர்வு, இந்த சமுதாயம், இனம், கலாச்சாரம், இந்த ரிலீஜன் வேலை இருக்குது. வேலைகள் ஆனால் வேலைகளை மட்டும் ஒன்றுக்கு இரண்டு விதமான வேலைகளை இழுத்து போட்டு செய்வார்கள். நண்பர்கள் சங்கம் செய்வதில் ஓரளவுக்கு ஒரு லெவலோடு இருந்துட்டு ஒதுங்கி கொள்ள வாய்ப்புகள் இருக்கும். இவ்வாறு இருப்பவர்களுக்கு இந்த கேதுனால் என்ன பண்ணும்? உடலில் உள்ள ரத்த அணுக்கள் குறைபாடுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு கால சூழ்நிலையை குறிக்கும். உடலில் உள்ள ஹெல்த்னஸ் இஷ்யூஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்கள் நடுவயதில் இருப்பவர்களுக்கு இதெல்லாம் கொடுப்பதற்கு காரகத்துவமாக அமைந்ததனால் உடலில் ஊட்டச்சத்து உள்ள உள்ளே பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து எக்ஸாக்ட்லி வந்து என்னுடைய தசா புத்தி அந்த நடக்கும்போது நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டா போதும், மற்றபடி நீங்கள் ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம். அதே மாதிரி சந்திரன் என்பது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அதனுடைய பலன்களை கொடுக்கிறது. அதே போல உங்களுக்கு ஏதேசம் என்பது தற்காலிகமாக இந்த நிகழ்வுகளை பரப்புகிறது. அதனால் இதில் மாணவருடைய இளமை கால கல்வியில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஒன்றுக்கு இரண்டு ஞான கல்வியில் கற்றும்போது கல்வியில் ஞானத்துடனே வேகத்துடனும் வீரியத்துடனும் படிக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை ஆகும். ஆனால் எதிலையும் பற்றுட்டு எதுவுமே ரகசியமான செயல்களை செய்வதற்கே உங்கள் மனம் வந்து விரும்பிக் கொண்டே இருக்கும். ரகசியமாக ஒதுங்கிக் கொள்வது போன்ற விஷயங்களை இந்த கேது திசை நடப்பவர்களுக்கு, கேது புத்தி நடப்பவர்களுக்கு இதுவரை ஏற்படுகிறது. சரி சார், இப்பொழுது ராகு திசை நடப்பவர்களுக்கு என்ன செய்யும்? ராகுவானது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறது. அப்ப 7ஆம் இடத்துல போது சமுதாயத்துல வந்து புகழ்ச்சிக்காக, ஊர் கௌரவத்துக்காக எவ்வளோலாம் செலவு பண்ணிட்டு ஜாலியாக பண்ணிட்டு என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணிட்டு மனம் உடல் எல்லாமே சந்தோஷத்துக்காக எல்லாமே பண்ணிட்டீங்க. இப்போ என்ன பண்ணுச்சு, அந்த சந்தோஷமே உங்களுக்கு நோயாகவும் வடிகால் விரும்பியாகவும் கடனாகவும் வம்பு வழக்காகவும் உங்களுக்கு வந்து சேர்ந்து இப்போ எல்லாம் தன்னை படாத பாடு படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்புகின்றது. ஆகினால் இவர்கள் வேலை வாய்ப்பு வேலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒன்றும் செய்யாது. மற்ற விதத்தில் சோம்பேறியாக கடந்த 1.5-2 காலங்களில் உங்களுடைய புகழ்ச்சியை நம்பியே உங்களுக்கு இந்த தேசனுக்கு வந்து உங்களுக்கு அந்த சூழ்நிலையை அமைச்சிருக்கும். அதனால ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக உங்களுடைய வாழ்க்கை லைஃபை கச்சிதமாக நடத்தாமல் இருந்தவர்களெல்லாம் அவதிப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மாணவர்கள் மருத்துவ படிப்புகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒர்க்குகள், விவசாயத்தில் புதிய கருவிகளை கண்டுபிடித்தல் போன்ற விஷயங்களையும் இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள் அரசியல் ஆராய்ச்சிகளை பண்ணக்கூடிய ஒரு நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்கள் லக்னத்திற்கு வியாதியை கொடுக்கக்கூடிய ஒரு பாவமாக இருப்பதனால் வம்பு வழக்கு, இந்த நோய் இதிலெல்லாம் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு உண்டான மனசை ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள். ஆசையை படாதங்கள் என்றதுமே சந்தோஷமே அடைய முடியவில்லை என்று வெறுமையை நினைக்காமல் உங்கள் வேலையை செய்து கொண்டுள்ள பணம் பொருளாதார விஷயங்களை கடன் வாங்காமல் வாயை அடக்கி ஒழுங்காக ஒரு புகழ்ச்சியை விரும்பாமல் நீங்கள் மால் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் கூட உங்களுக்கு ஃபேக்காக இருக்கும். அதே மாதிரி இடம் மாற்றங்கள், இடத்தை மாற்றக்கூடிய அமைப்பு வரும். அதையும் நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு சூழ்நிலை இருந்தால் உங்களுடைய ஜாதக பிறப்புகால ஜாதகத்தின் அடிப்படையில் மாற்றங்கள் இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு லேண்ட் விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைகள் வரும். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் அவங்களுடைய முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமோ அல்ல நோயிலிருந்து விடுபட்டாலுமே சற்று மன உந்துதலாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் மிகப்பெரிய ஒரு பிரிவினையும் டிராபேக் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கும். அதனால இளமை வயதில் திருமணம் செய்து கொண்டவர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி திருமணம் செய்யாத வாலிபர்களுக்கு திருமணத்தின் படி வெறுப்பு உணர்வு ஏற்படும். எனக்கு இது மாதிரி கவர்ச்சியான பெண் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கவர்ச்சியை மட்டுமே நாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ராகு கொடுக்கும். துன்பங்கள் என்றால் எதிர்பாராத நான் ஒரு நோய்க்கு போனம்பா இன்னொரு நோய் என்னை தேர்ந்தெடுக்கிறது, ஒரு பிரச்சனை தான் இன்னொரு பிரச்சனை வந்து வழக்குகள் என்பது உங்களை அனுதினமும் தொடர்ந்து கொண்டு உள்ள பாதமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பூர்வீக கர்மாக்கள் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி உங்களுடைய ஜெனட்டிக் ப்ராப்ளம் என்று சொல்லக்கூடிய தாத்தாவுடைய கர்மாக்கள் எல்லாம் சந்திக்கக்கூடிய அதன் மூலியமாக உங்களுக்கு வர்க்க நோய்கள், அதன் மூலியமான கடன்கள், மனச்சுமைகள் இதெல்லாம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு நீங்கள் வேலை செய்ய மனது வைத்தால் உங்களை போல வேலை இல்லை என்று இருப்பதுக்கு இல்லை. இதெல்லாம் அபிவிருத்தி செய்வதற்கான நண்பரிடம் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி மனைவியிடமும் ரகசிய திட்டங்களையும் பாதுகாத்து வைத்தால் இதிலிருந்து நல்ல நன்மையாக இருக்கும் சார். இதிலெல்லாம் நமக்கு என்ன தெரிய போகின்றது? இந்த ராகு கேதுகள் என்பது உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த சிந்தனைகளை நீங்கள் சார்ந்த சிந்தனைகளை உங்களுக்கு வந்து ஆட்படும் போது இந்த மனமும் சிந்தனை செயல் எல்லாமே பொருளாதாரம் பொருளாதாரம் என்ற எண்ணத்திலேயே ஓடிக்கொண்டிருப்பதால் மனிதன் மெக்கானிக்கல் லைஃபுக்கு மாறக்கூடிய ஒரு கால சூழ்நிலை இருக்கும். மாணவர்களும் படிப்பு மீது ஆர்வங்கள் கொண்டதாக இருக்கும். அதனால் தன்னுடைய ஃபேக்டர்ஸ் நிலைநிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால் இதனை உணர்ந்து நீங்கள் வந்து இந்த திசாபுத்தி காலங்கள் நடைமுறைக்கு வரும் பொழுது இதன் வழி நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் நண்பர்களே. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும். வணக்கம்.